அருள்மிகு மீனாட்சி சுந்தரேசுவரர் திருக்கோயில் 2025ஆம் ஆண்டிற்கான காலண்டர். மீனாட்சி அம்மன் அமர்ந்த திருக்கோலம், சுந்தரேசுவரர் தங்க ரிஷப வாகன காட்சி, மீனாட்சி அம்மன் குண்டோதரனுக்கு அன்னமிடல், மீனாட்சி அம்மன் பட்டாபிஷேகம், மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம், எல்லாம் வல்ல சித்தர், மீனாட்சி அம்மன் ஊஞ்சல் சேவை, சுந்தரேசுவரர் பிட்டுக்கு மண் சுமந்த லீலை, சுந்தரேசுவரர் உலாக்கோட்டை அருளல், மீனாட்சி சிவ பூஜை செய்தல், சுந்தரேசுவரர் கைலாய பர்வதம் வாகன காட்சி, மீனாட்சி அம்மன் ராஜமாதங்கி சேவை ஆகிய தெய்வீகத் தன்மையுடைய படங்களுடன் இப்பொழுது விற்பனையில். உங்கள் இல்லங்களில் இருக்க வேண்டிய நாட்காட்டி, உங்கள் வாழ்வின் வழிகாட்டி.